நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லேடி பாத்திமா மாதா தேவாலயம் பற்றி தான். இந்த தேவாலயம் எங்கு உள்ளது, இதன் வரலாறு என்ன, சிறப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ். இந்த பாத்திமா தேவாலயம் காந்திபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. இந்த பாத்திமா தேவாலயம் அறுபது ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கோவை மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் சவரிமுத்து காலத்தில் கப்புசின் துறவிகள் இங்கே வந்திருக்காங்க. காந்திபுரம் பங்கு இந்த கப்புசின் துறவிகளால் நிர்வாகம் செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் பிஷப் சவரிமுத்து அவர்கள் அஞ்சு ஏக்கர் நிலத்தை ஒதுக்கினார். அங்கு கப்புசின் பிரியர்கள் குழு அங்கு தேவாலயம் கட்டுப்பணியை துவங்கியது. இவர்களே எதிரே உள்ள செயின்ட் மேரி பள்ளியையும் கவனித்துக் கொண்டாங்க. ஆரம்ப காலத்தில் இப்பள்ளியில தான் திருப்பலி நிறைவேற்றப்படும். ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கப்புசின் துறவிகள் தங்கள் சொத்துக்களை விற்றும் இதை கட்டினர். ரத்னபுரி, கவுண்டம்பாளையம், கணபதி, விஸ்வாசபுரம் இந்த பங்குகளுக்கு எல்லாம் காந்திபுரம் பங்கு தாய் பங்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. பாதிரியார் பீட்டர் டேமியன் கேசியன் என்பவரின் உதவியுடன் இப்போது இருக்கும் அற்புதமான தேவாலயமாக மாற்றினார். இந்த தேவாலயத்தால் காந்திபுரத்தில் இருக்கும் கத்தோலிக்க சமூகம் செழித்தது, எண்ணிக்கையிலும் வளர்ந்தது. இந்த தேவாலயத்தின் அஸ்திவாரம் கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி, மணிகோபுரத்திற்கு இருபத்தஞ்சு அடி கீழே உள்ளது. கட்டுமானத்தில் தரமான கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் தான் பருவநிலை மாறினாலும் ஆலயத்தில் விரிசல் ஏற்படவில்லை. இந்த ஆலயத்தில் பாத்திமா அன்னையின் சொரூபம், இறையிறக்க ஆண்டவரின் சொரூபம், அதன் அருகில் புனித அந்தோனியாரின் சொரூபமும் இருக்கும். மறுபுறம் பியோவினுடைய சொரூபமும் இறையிறக்க ஆண்டவரின் சொரூபமும் சூசையப்பர் சொரூபமும் இருக்கும். இந்த ஆலயம் பழைய ஆலயங்களைப் போலவே சிலுவை வடிவில் இருக்கும். இந்த ஆலயத்தின் சிறப்பு மாதத்தின் கடைசி சனிக்கிழமையில் மாதாவின் தேர் சுற்றி பிரகாரம் எடுத்து மாதாவிற்கு சிறப்பு ஆராதனை செய்யப்படும். செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியார் சிறப்பிக்கப்படுவார். வெள்ளிக்கிழமை இறையிறக்க ஆண்டவர் சிறப்பிக்கப்படுவார். இந்த ஆலயத்தின் உள் இடதுபுறம் பாத்திமா அன்னையின் கெபி அமைந்திருக்கிறது. இந்த கெபி ரெண்டாயிரத்தி மூணில் கட்டியிருக்காங்க. ஆலயத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு அழகிய கொடிமரமும் கட்டியிருக்காங்க.